FTP நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, ரீசெண்டா அதிமுக பிஜேபி அலையன்ஸ் திரும்பவும் அமைவதற்கான வாய்ப்புகள் இருப்பது போல் தெரிகிறது. எப்போதுன்னா, இந்த டெல்லி சட்டமன்ற தேர்தல் முடிவு வந்த பிறகு எடப்பாடி அவர்கள் வந்து நாட்டு மக்கள் எல்லாம் பாஜக ஆதரவாக தான் இருக்காங்க, எல்லாரும் பாஜக ஆட்சி விரும்புறாங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் தொடர்ந்து, அப்புறம் திரு வேலுமணி அவர்கள் திருமணத்திற்கு அண்ணாமலை அவர்கள் போனது, அப்புறம் நிறைய இண்டிகேஷன்ஸ் அதிமுக பாஜக அலையன்ஸ் வர வாய்ப்பு இருப்பது போல் நிறைய இண்டிகேஷன்ஸ் தெரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ சமீபத்தில் கூட அண்ணாமலை வந்து பாஜக கூட்டணிக்கு அதிமுக தவம் கிடக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி அவர்களை வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் சொன்ன மாதிரி எதுவும் தெரியல, அப்படியே அதிமுக சொன்ன மாதிரி எதுவும் தெரியலன்ற மழுப்பெல்லாம் அவர் பதில் சொல்லியிருந்தாரு. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கணும்னா, so BJP and ADMK are coming க்ளோசர்ன்ற மாதிரி தான் ஒரு மெசேஜ் வருது. ஸோ எந்த சர்க்கம்ஸ்டன்சஸ் இதை இந்த கூட்டணியை மீண்டும் இணைவதற்கு காரணமாக அமைஞ்சிருக்குன்றதா இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொதல் விஷயம் என்னன்னா, பாஜக ஒரு ப்ரையாரிட்டி என்ன இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை? ஏன்னா இது நாடாளுமன்ற தேர்தல்னா அவங்க எம்பி சீட்டுகள் முக்கியம், எல்லாமே ஓகே. பட் சட்டமன்ற தேர்தல் பொறுத்தவரை அவங்க அவ்வளவு முக்கியம் இல்லை. குறிப்பாக தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில். இதே வேற மாநிலம், ஒரு ஆட்சியில் இருக்க மாநிலம் சட்டமன்ற தேர்தல் முக்கியம். இங்க வந்து அவங்களுக்கு என்ன அவங்க ப்ரையாரிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா, என்னுடைய கணிப்புப்படி அவங்க பாராளுமன்ற தேர்தலில் வந்து 11% ஓட்டு எடுத்திருந்தாங்க. தமிழ்நாட்டிலே மூன்றாவது பெரிய கட்சின்றது அதிகாரப்பூர்வமாக அவர்கள் வந்து இப்போ பொசிஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடத்தை தக்க வச்சுக்கணும், அந்த 11% ஓட்டு திரும்ப ரீட்டைன் பண்றது தான் அவங்களோட டாப் ப்ரையாரிட்டியாக இருக்கும். ஸோ அந்த 11% ஓட்டு திரும்ப ரீட்டைன் ஆகுமா ஆகாதா அப்படின்னு பார்த்தோன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு கேஸ் ஸ்டடி எடுத்து பண்ணி பார்ப்போம். இப்போ 2016 நாடாளுமன்ற தேர்தல் இப்போ 24ல அச்சீவ் பண்ண மாதிரியே என்டிஏ 14லயுமே கிட்டத்தட்ட 18 புள்ளி சொச்சம் ஓட்டு பர்சன்ட் அச்சீவ் பண்ணாங்க. அன்னைக்கு வந்து அந்த என்டிஏல இன்னும் பெரிய பெரிய கட்சிகள் மதிமுக, அப்புறம் தேமுதிக போன்ற கட்சிகள்லாம் இருந்தாங்க. ஆனா இதுல பாஜக, பாமக, அப்புறம் தினகரன், பன்னீர் இவங்க வந்து பெரிய அளவு சீட்ஸ் பெற்றிருப்பாங்க. பட் அவங்க கான்ட்ரிபியூஷன் நிறைய இருந்திருக்கும். ஸோ அது ஒரு ஸ்ட்ராங்கர் என்டிஏ இருந்து 18% எடுத்தாங்க. இது அதை விட கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் அதே 18% எடுத்தாங்க. ஓகே. ஆனா 2 வருஷம் கழிச்ச 2016 சட்டமன்ற தேர்தலில் அந்த 14ல இருந்த அந்த என்டிஏ வந்து ரீட்டைன் பண்ண தவறிட்டாங்க. மதிமுக வெளில போயிருச்சு, தேமுதிக வெளில போயிடுச்சு, 2 பேரும் மக்கள் நல கூட்டணின்னு ஆரம்பிச்சாங்க. பாமகவும் தனிச்சு போட்டிட்டாங்க, பாஜக தனித்து போட்டிட்டாங்க. 236 தொகுதியில பல தொகுதி கேண்டிடேட் ஆள் கிடைக்காம அப்படின்னு ரொம்ப ரொம்ப திணறி போட்டிட்டாங்க. போட்டியின் விளைவாக நீ 14ல வந்து 5.5 பாஜகவோட இண்டிவிஜுவல் ஓட்டு வந்து 5.5%. அது தமிழ்நாட்டிலே மூன்றாவது பெரிய கட்சி. அப்பவும் அந்த 5.5%ன்றது 2.5க்கு விழுந்துச்சு 16ல. அதே மாதிரி இன்னைக்கு 11.2% ஓட்டு இருக்கு 2024ல. இது இப்போ என்டிஏ வந்து இருக்கு ஒரு ரிட்டைன் பண்ண முடியாமல் பாஜக மீண்டும் தனிச்சு போட்டிட்டாங்கன்னா சிஎம் கேண்டிடேட் ப்ரொஜெக்ட் பண்ணாம 11ன்றது 5% போயிடும். ஸோ இந்த 5% போயிடுச்சுன்னா 29 நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்த 5%க்கான சீட்டு தான் இன்னொரு இதை வாங்கணும். இல்லை ஏன்னா எப்படி 14 என்டிஏ ஆகட்டும் 24 என்டிஏ ஆகட்டும் அது ஒரு வாக்கு சதவீத அடிப்படையில் பெரிய வெற்றி பெற்றிருந்தாலும் அது சீட் கன்வர்ஷன் பார்த்தீங்கன்னா 14 என்டிஏல வந்து பாஜகவுக்கு ஒரு எம்பி கன்னியாகுமரி கிடைச்சது. ஆனால் 24ல அதுவும் கிடைக்கல. நீங்க ஓட் பர்சன்டேஜ் மட்டும் தான் இருக்கு. ஸோ சீட் கன்வர்ஷன்றது 29ல ஆகணும்னா இந்த 11% தக்க வச்சு ஒரு பெரிய என்டிஏ கூட்டணி அமைக்கணும். ஸோ அதற்கு ரொம்ப முக்கியம் இந்த 11% ஓட்டை அவங்க தக்க வைக்கணும். இல்லை சில பேர் வந்து இல்லை அவங்க அதிமுக பலவீனப்படணும், அதான் ஸ்டாலின் மீண்டும் வரணும்னு நினைப்பாங்க, ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு குரூப் அவங்க திமுக ஆட்சி அகற்றியே தீரணும் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு திமுக வருதா அதிமுக வருதா அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்களுடைய டாப் ப்ரையாரிட்டி அந்த 11% ஓட்டு திரும்ப ரீட்டைன் பண்ணிடுறான். அதுவும் இப்போ வந்து அந்த என்டிஏன்றது ஒன்னா இருக்கான்னா திரும்பவும் 2014 கேஸ் தான். ஸோ இந்த என்டிஏ இப்போ நான் முன்னமே சொல்லியிருந்தேன், இந்த 14 அளவுக்கு இது பெரிய என்டிஏ கிடையாது. பாஜகவுக்கு அப்புறம் பாமக தான் பெரிய கட்சி. பாமக வந்து இப்போ ரீசெண்டாக வர்ற இண்டிகேஷன்ஸ் பொறுத்து பார்த்தோம்னா அவங்க அதிமுக பக்கம் போவதுக்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக தெரியுது. அதிமுகவோட போனால் அவங்க சீட் கன்வர்ஷன் நிறைய வாய்ப்பு இருக்கு. நான் 24ல போயிருந்தா கூட தருமபுரி சீட்ல வந்து பாமக ஜெயிச்சிருக்கலாம். ஆனா அவங்க வந்து தனிச்சு போட்டுட்டு வன்னியர்கள் ஓட்டு திரும்ப தன் பக்கம் தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு ரிஸ்க் எடுத்தாங்க. அது பெரிய அளவில் வன்னியர் ஓட்டு அதிமுக பக்கம் தான் பெரிய அளவு போயிருக்கு. இப்போ அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் நிச்சயமா சீட் கன்வர்ஷன் இருக்கும். அதை விட முக்கியமா என்னன்னா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ராஜ்யசபா டேர்ம்ன்றது வருகிற ஆகஸ்ட் மாதத்தோடு நிறைவடையுது. இவர் இன்னொரு டேர்ம் வாங்கணும்னா அதிமுகவுடன் கொஞ்சம் பார்கெயின் பண்ணனா அவருக்கு வந்து மீண்டும் ராஜ்யசபாவை தேர்ந்தெடுக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் அவர் போகலாம். அதிமுகவும் ஏன்னா அவங்க தனிச்சே இந்த 2 ராஜ்யசபா வாங்கக்கூடிய பலம் அவங்களுக்கு கிடையாது. அது பன்னீர் பின்னால ஒரு 4 எம்எல்ஏக்கள் போன பிறகு. ஸோ பாமக அதோட வந்து ரெண்டாவது சீட் வாங்கும்போது அது ரெண்டாவது சீட் அன்புமணிக்கே கொடுத்துடலாம். அன்புமணி கொடுக்கறதால வன்னியர்கள் மத்தியில் தனக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும் எடப்பாடி நினைப்பாரு. நாளைக்கு பாமக பாஜகவுடன் போனாலும் வன்னியர்கள் ஓட்டு பெரும்பாலும் அதிமுக வந்துடும் அப்படின்னு அவர் திட்டம் போடுறார். ஸோ அந்த என்டிஏ என்பது இப்போ ஒன்னா இருக்கான்னா இல்லை.
அதுல வந்து மிகப்பெரிய பார்ட்னர் பாமகவே அதிமுக நோக்கி போகுது. ஸோ பாஜக வந்து என்டிஏக்கு 100 சீட்ல கேட்க முடியாது. அவர் வந்து பாஜக எவ்வளவு சீட்டுன்றது அதிமுக கிட்ட கேட்க முடியும். என்டிஏ பலவீனப்பட்ட பிறகு பாஜகவோட பார்கெனிங் கெப்பாசிட்டியும் இப்போ தமிழ்நாடுல ரொம்ப குறைவா இருக்கு. அவங்களுக்கு வந்து சப்போஸ் 24 26ல 2026 அதிமுக கூட்டணி இல்லைன்னா வேற கூட்டணி ஆப்ஷனாகவும் எதுவும் ப்ரொஜெக்ட் பண்ண முடியல. 24ல பண்ண மாதிரி பெரிய என்டிஏ கட்ட முடியாது. ஏன்னா 24ல மோடி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருந்தாங்க. அப்போ இப்போ இது வந்து சீஃப் மினிஸ்டர் எலெக்ஷன், அவங்க கிட்ட சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாத போது அதுவும் பாஜகவுக்கு பின்னடை வருவதால் பாஜகவுக்கு ஒரு கம்பல்ஷன், கூட்டணி எப்படியும் அதிமுக கிட்ட கடைஞ்சிரும். அதிமுக கிட்ட ஒரு கூட்டணி போய் நமக்கு கொஞ்சம் சீட்ஸ் கன்வெர்ட் பண்ணலாம், அந்த ஓட்டும் தக்க வச்சுக்கலாம். ஆனா இதுல இது ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, 24ல அதிமுக கூட்டணி கிடைச்சாலே போதும் அப்படின்னு நினைச்ச பாஜக இப்ப கிடையாது. அதிமுக கூட்டணியும் வேணும்னு நினைக்கிறாங்க, சீட் கன்வர்ஷன் ஆகும், ஓகே. ஆனா அதே சமயம் அதிமுக 20 சீட்டு 30 சீட்லாம் கொடுத்து பாஜக ஆஃப் பண்ண முடியாது. அந்த 11%க்காக ஒரு 50 சீட்டாக கொடுத்தாகணும். அது 50 சீட் வாங்குறதுக்கு வழி இல்லாம தான் அவங்க முடிச்சிட்டு இருக்காங்க. அது ஸோ பாஜக பார்கெனிங் ஆப்ஷன்ஸ் இல்லை. பட் ஆனா இந்த ஒரு வருஷத்துல அந்த ஆப்ஷன்ஸ் உருவாக்கி ஹெவியா பார்கெயின் பண்ணதான் ட்ரை பண்ணுவாங்க. அதிமுகவுக்கு என்ன பிரச்சனைன்னா, அதிமுகவுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, நீங்க என்னதான் பண்ணாலும் திமுக கூட்டணி கட்சிகள்லாம் இனிமே அங்க இருந்து பிரிஞ்சு இங்க அதிமுக பக்கம் வராது. பல பேர் திமுக கூட்டணி கட்சிகள் வரும் வரும்னு சொல்லி எடப்பாடி ஏமாத்துவாங்க. பட் அவர் திரும்ப திரும்ப ஏமாத்திட்டு இருப்பாரு. இப்போ திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கும். ஸோ திமுக வீழ்த்தணும்னா அதிமுக ஒரு மாற்று அணி, ஒரு மாற்று ஐடியாலஜிக்கல் ஃப்ரண்ட் ஒன்று உருவாக்கி ஆகணும். அதுதான் இப்போ அப்போ என்டிஏக்கு திரும்ப போயே தீரணும். ஏன்னா இந்த 2021ல என்டிஏ அதிமுக பாஜக கூட்டணி என்பது 39% ஓட்டு ஆகும். ஸோ இப்போ அந்த போனோம்னா அந்த ஓட்டு எடுக்கலாம். பாஜக விட்டு விட்டு வேறு எந்த அணியில சேர்ந்தாலும் 35% ஓட்டு வந்து அதிமுக அணி தாண்டாது. அதிமுக இண்டிவிஜுவல் ஓட்டு அரௌண்ட் 30% தான் இருக்கு. ஸோ பாஜக கூட்டணி போனால் தான் 40% ஓட்டு வர முடியும், ஓவரால் ஃபைட்டாக கொடுக்க முடியுன்ற ஒரு யதார்த்தம் எடப்பாடிக்கு புரிஞ்சிருச்சு. கட்சி உள்ளேயும் நிறைய கம்பல்ஷன்ஸ் இருந்துருச்சு. ஏன்னா தென் மாவட்டங்கள்ல அதிமுக மோசமா தோல்வி அடைஞ்ச பிறகு ஒரு காஸ்ட் கான்ட்ரடிக்ஷன் மேல அதிமுகவில் வந்தது போன்ற ஒரு தோற்றம் வந்துருச்சு. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணணும்னா அதிமுக பாஜக கூட்டணி என்பது மீண்டும் அமைந்தா தீர வேண்டும் அப்படின்னு எடப்பாடி நினைக்கிறாரு. பட் இந்த ரெண்டு பேருமே எங்க எங்க சிக்கலாருன்னா சீட்ஸ் தான். எடப்பாடி குறைந்த சீட்டுக்கு கூட்டணி வரும்னு நினைக்கிறாங்க. பாஜக வந்து அது 11%க்கான சீட்டு வாங்கி அந்த ஓட்டையும் தக்க வச்சுட்டு எடப்பாடியை தங்கள் கண்ட்ரோல். ஏன்னா ஒருவேளை இந்த அணி ஜெயிச்சாலும் கூட்டணி ஆட்சியை தான் வரணும். ஏன்னா அணி பெருசு பெரிய எடுத்துனா 29 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தட்டி விட்டு எடப்பாடி காங்கிரஸோட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ நம்ம எடப்பாடி தங்கள் கண்ட்ரோல் வரணும்னு பாஜக நினைக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் ரெண்டு பேரும் இருக்காங்க.
இதுல அண்ணாமலைக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. அதை பொறுத்து நான் இன்னொரு வீடியோ நான் போடுறேன். இப்போதைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களம் வந்து மீண்டும் அதிமுக பாஜக ஒன்றாங்க. நான் முன்னமே எங்கே சொல்லியிருந்தேன், அதிமுக பாஜகவும் ஒருத்தர் தேவை, ஸோ கண்டிப்பாக இணைவாங்கன்ற அதன் அடிப்படையில் தான் இப்போ பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருக்கு. அடுத்த கட்ட அரசியல்ன்றது பொறுத்துன்னு பார்ப்போம்.